அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு மூன்று பருவம் பயிரிடுவாங்க. ஒரு வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா நாலு பருவம். அதாவது ஒரு பருவம்னா மூன்று மாத காலநிலை. அதில் பார்த்தீங்கன்னா மூன்று பருவம் பயிரிடுவாங்க. அதாவது எங்கள் ஏரியாவில், அதாவது எங்களது வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், நியரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை பார்டரில் தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மூன்று பருவம் பயிரிடுவாங்க, நெல் தான் பயிரிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு தான் வருது. ஏன்னா நிறைய செலவாகுது. இதே போல் நமக்கு தெரிந்தவர், அதாவது திருநெல்வேலி மாவட்டம், அவர் அவர்கிட்ட கேட்டேங்க, அண்ணா உங்கள் ஏரியா பக்கம்லாம் எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னு. அவர் சொன்னார், மூன்று பருவம் அவங்க பயிரிடுவாங்களாம். ரெண்டு பருவம் பார்த்தீங்கன்னா நெல், அதாவது நெல் அறுவடை பண்ணுவாங்களாம். ஒரு பருவம் பார்த்தீங்கன்னா உளுந்து, உளுந்து அறுவடை பண்ணுவாங்களாம். எதுக்காக உளுந்து போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பருவம் பார்த்தீங்கன்னா நெல்லை போட்டு நல்ல ஒரு விளைச்சலை எடுத்துருப்பாங்க. அந்த மூணாவது பருவம் பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டு உளுந்தை அறுவடை பண்ணிவிடுவாங்க. அறுவடை பண்ண பிறகு செடியெல்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே நிலத்தில் போட்டு ஏர் ஓட்டி மறுபடியும் நெல்லை சாகுபடி பண்ணுவாங்களாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு கேட்டால், உரம், மருந்து இந்த மாதிரி சத்துக்களுக்கான உரத்தை போடுறதுனால செலவு அதிகமாகுது. நம்ம ரெண்டு பருவம் வந்து நெல்லை சாகுபடி பண்ணிவிட்டு ஒரு பருவம் உளுந்து விதைச்சி அறுவடை பண்ணிவிட்டு அந்த செடியை அப்படியே நிலத்துலேயே போட்டு உழுதுட்டுனா சத்து அதிகமாக வருது. அதனால் உரத்தோட அளவு செலவு கம்மியாகுது. அதனால் விவசாயத்தில் எங்கள் பக்கம் நிறைய லாபம் வருது அப்படின்னு சொன்னார். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இன்னொரு முறையை பயன்படுத்துவாங்க. அதாவது மூன்று வருடம் மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நெல் உளுந்துன்னு பயிரிட்டுக்கிட்டே வருவாங்க. நாலாவது வருடம் பார்த்தீங்கன்னா நெல்லை அறுவடை பண்ண உடனே வாழை நட ஆரம்பிச்சிடுவாங்க. எதுக்காக வாழையை நடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் பார்த்தீங்கன்னா நெல்லை நட்டு மருந்து உரம் அதெல்லாம் போட்டு அதிகமான உரம் எல்லாம் போட்டு நம்ம நிலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான உரம் இருந்தாலும் சத்து இருந்தாலும் வராது பயிருங்க. அதே மாதிரி குறைந்த அளவு சத்து இருந்தாலும் வராது. மீடியமாக இருந்தால் மட்டும்தான் வரும். அவங்க வாழையை நட்டுருவாங்க ஒரு வருடம் வாழை. அதாவது நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாத்தி போட்டு நடுவாங்க. பாத்தி ஒரே நீட்டுக்கும் பாத்தி போட்டு நடுவாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாரு, அதாவது கரையாட்டை ஓட்டி அந்த கரையில் தான் வாழையை நடுவாங்களாம். பக்கத்தில் வாழையை நட்ட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரைக்கு பக்கத்தில் மண் இருக்குல்ல, அதெல்லாம் வெட்டி வெட்டி வாழை செடியோட ஓரத்தில் அணைச்சிடுவாங்களாம். எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வெட்டி அணைக்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தண்ணி வரா மாதிரி காவா வாட்டம் வந்துடுமா. அது மூலிமா தண்ணி கட்டிக்கிட்டு குறைந்த அளவு தண்ணி பாய்ஞ்சினாலும்.
வாழையில் தண்ணி பற்றாக்குறை ஏற்படாது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு ஏழு நாளைக்கு இல்லை ஆறு நாளைக்கு ஒரு முறை தண்ணி கட்டுவாங்களாம். அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை செடி நட்டாங்கன்னா அதில் ஒரு மரம் மட்டும்தான் வரும். பக்கத்தில் வர கன்று எல்லாத்தையுமே வெட்டி வெட்டி அப்படியே கீழே போட்டுருவாங்களாம். காரணம் பார்த்தீங்கன்னா அதிகமான விளைச்சல் தரணும் வாழை மரத்தில். அதுக்காக பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போது வாழை பூ தள்ளுற வரைக்கும் பக்கத்தில் எந்த கன்றுமே விட மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இல்லை மூணு கன்று விடுவாங்களாம். அதுவும் எதுக்காக பார்த்தீங்கன்னா வாழை இலைக்காக மட்டும்தான் விடுவாங்களாம். அந்த மாதிரியே தொடர்ந்து பண்ணிவிட்டு மறுபடியும் வாழை மரத்தில் பார்த்தீங்கன்னா வாழை கொலை தள்ளின பிறகு கொலையை வெட்டிட்டு மறுபடியும் கன்றுங்களில் ஒரு மூன்று மாதமோ இல்லை ஒரு நாலு மாதமோ இலையை அறுத்து வியாபாரம் பண்ணிவிட்டு பிறகு மறுபடியும் அதை வெட்டி அப்படியே மண்ணில் போட்டு உரமாக்கி நெற்பயிரோ இல்லை அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம பாத்தி வெட்டி வெட்டி அணைச்சாங்கல்ல அந்த இடத்துக்கு மாற்றி செடி நடுவாங்களாம் இந்த கரை. ஏன்னா இங்கே இருக்க சத்து எல்லாமே இந்த வாழை மரமே உறிஞ்சிட்டு இருக்குமா, அது மேலே மாற்றி விவசாயம் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி தான் திருநெல்வேலி, தஞ்சாவூர் அந்த சைடு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க, லாபம் வருது. ஆனால் நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நெல் பயிரிட்டாங்கன்னா தொடர்ந்து நெல், இல்லை சேம்பு பயிரிட்டாங்கன்னா தொடர்ந்து சேம்பு, இந்த மாதிரி பயிர் எடுத்தனால பார்த்தீங்கன்னா சத்துக்கள் வந்து மாறுபடாது, ஒரே அளவு இருக்கும். அதனால் மாறி மாறி பயிரிட்டால் மட்டும்தான் அதிக லாபம் வரும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது காலநிலை இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நெற்பயிர் நட்டால் சேதாரம் அதிகமாகும். இதுவே வாழையை நட்டால் சேதாரம் கொஞ்சம் கம்மியாகும், லாபமும் வரும். இந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரியும் விவசாயம் பண்ணால் அதிக லாபம் பெறலாம்.